Hi friends, welcome to Pavi Earn Money channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்துட்டு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் நேம் வந்துட்டு FE. இந்த ஆப்பில் நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு 5 டைப் கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாக்கா நீங்களும் இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஆப்புக்கான லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் கமெண்டில் வந்துட்டு பின் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஹோம் பேஜ் உங்களுக்கு இது போல் தான் இருக்கும்.
ஃப்ரீயாகவே உங்களுக்கு ரீசார்ஜ் வாலெட்டில் 10 ரூபா கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் பிளான் பை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அமௌண்ட்டை விட்ரால் பண்ண முடியாது. இப்போ வாங்க பிளான் டீட்டெயில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வீடியோ மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் எப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப்பில் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹோம் பேஜ்லேயே நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பிளான் டீட்டெயில் ஃபஸ்ட் நம்ம பார்த்துலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒவ்வொன்றா வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஆக்டிவிட்டி ஆப்ஸ்னாலே நமக்கு ஒரு மெத்தட் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டி ஆப் வந்துட்டு 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஃபிக்ஸ்டு, டெய்லி ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்தாலே உங்களுக்கு ஆக்டிவிட்டி ஆப் தான் இது. ஓகேவா? நீங்கள் இந்த ஆப் மட்டும் இல்லை, இந்த மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரியே தான் டைப்பில் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃபிக்ஸ்டு அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இந்த ஃபிக்ஸ்டில் நமக்கு எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு 295 ரூபா நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம விஐபி 0வில் இருப்போம். விஐபி 1ஆக மாறணும் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த ஃபிக்ஸ்டில் ஒரு பிளான் நம்ம போடணும். அதுலேயும் நம்ம ஃபஸ்ட்டு பிளான் மட்டும்தான் போடணும். ஃபிக்ஸ்டில் செகண்ட், தேர்டு, ஃபோர்த் இந்த மாதிரி எந்த ஒரு பிளானுமே நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. மற்ற யூடியூப் சேனல்லாம் வந்துட்டு நீங்கள் செகண்ட், தேர்ட்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் அந்த பிளானை பை பண்ணுறது மூலியமாக நமக்கு எந்த ஒரு இன்கமும் கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு கமிஷன் கிடைக்கும். ஸோ அதை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மற்றபடி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற மெம்பர்ஸ்க்கு எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ நான் இந்த வீட்டில் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ்டில் இப்போ 295 ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். நமக்கு ஆல்ரெடி வந்துட்டு 10 ரூபா ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஸோ நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ஜஸ்ட்டு 285 ரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணி இந்த பிளானை நம்ம பை பண்ணிக்கணும். 285 ரூபா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா டெய்லி இன்கம் 236 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த அமௌண்ட் டெய்லி நமக்கு வாலெட்டில் ஆடாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடாகாது. நமக்கு 51 டே வந்துட்டு வெயிட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம விட்ரால் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு ஆப் க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா? இந்த ஆப் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 30 டேஸ் இல்லை 35 டேஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதுக்குள்ளே ஆப் க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ 51 டேஸ்லாம் நம்ம வெயிட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அப்போ எதுக்கு தான் நம்ம இந்த பிளான் வந்துட்டு பை பண்ணணும் அப்படின்னாக்கா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம விஐபி 1க்கு போகிறதுக்காக மட்டும்தான் இந்த ஃபிக்ஸ்டில் உள்ள பிளானை யூஸ் பண்ணிக்கிறது. மற்றபடி இந்த ஃபிக்ஸ்டில் போடுற அமௌண்ட் நமக்கு எதுவுமே வராது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரே கொஸ்டின் என்னன்னாக்கா, நான் ஃபிக்ஸ்டில் ஒரு பிளான் போட்டேங்க்கா, அந்த அமௌண்ட் எனக்கு வாலெட்டில் ஆட் ஆகலை அப்படின்னு கேட்குறீங்க. இதுதான் ரீசன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு டெய்லியில் போயிடலாம். அதில் வந்துட்டு ஒரு பிளான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். 150 ரூபா இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஜஸ்ட் ஒன் டேல நமக்கு வந்துட்டு 225 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த பிளான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும், ஓகேவா? இந்த அமௌண்ட்டை நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். நமக்கு வர ஃப்ரீ அமௌண்ட் வச்சு இந்த பிளானை நம்ம பை பண்ணிக்கலாம், ஓகேவா? டெய்லியில் வந்துட்டு நம்ம VIP 2 VIP 3 use பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னாக்கா ஃபிக்ஸ்டில் நம்ம வந்துட்டு VIP 1 தான் யூஸ் பண்ணியிருப்போம். அதே போல் டெய்லிலையும் நம்ம VIP 1 மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், ஓகேவா? ஃபிக்ஸ்டில் VIP 2 use பண்ணால் தான் நம்ம டெய்லிலையும் VIP 2 use பண்ண முடியும். ஆனால் நம்ம VIP 2 use பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு ப்ராஃபிட் இருக்காது இந்த ஆப்பில். ஸோ அதனால் வேண்டி தான் நான் அந்த பிளான்லாம் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். தென் ஆக்டிவிட்டியில் போயிடலாம். ஆக்டிவிட்டிலையும் இப்போதைக்கு நம்ம எந்த ஒரு பிளானுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இதுலேயுமே வந்துட்டு 51 டேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே இப்போதைக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆஃபர்ஸ் வந்துட்டு டெய்லியில் கொடுப்பாங்க. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா நம்மளோட டெலிகிராம் சேனலும் நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுவேன். இதே மாதிரி ஒன் டே பிளான் வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ப்ராஃபிட் வரும். நம்மளோட டெலிகிராம் சேனல் நான் எல்லாமே அப்டேட் கொடுப்பேன். ஸோ அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ்டில் ஒரு பிளானுக்கு மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. தென் ஃப்ரீயாக வரதை வச்சு நம்ம டெய்லியில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி
இப்போது பிளான் டீட்டெயில் நம்ம வந்துட்டு பார்த்தாச்சு. 285 ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மை ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்பின் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பின் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்துட்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்துட்டு பிளான் பை பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்துட்டு ஓப்பன் ஆகும், ஓகேவா? நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ எது பண்ணாலும், ஆனால் பிளானை பை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்துட்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் 285 ரூபா இன்வெஸ்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பின் வந்துட்டு கிடைக்கும். அதில் 8 ரூபா, 18 ரூபா, 58 ரூபா, 188 ரூபா இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும். அதுவுமே வித்ட்ரால் வாலெட்டில் ஆட் ஆகிடும். நம்ம வித்ட்ரால் பண்ணும்போது இந்த அமௌண்ட்டையும் சேர்த்து வித்ட்ரால் பண்ணிக்கலாம், ஓகேவா? தென் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த சைடில் வந்துட்டு உங்களுக்கு செக்கிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் டெய்லியும் செக்கிங் பண்ணிக்கணும், ஓகேவா? இதில் வந்துட்டு சம் மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு 10 ரூபி கிடைக்குது, 20 ரூபி கிடைக்குது. டெய்லி ஆப்ஷனில் 150 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்ல. ஸோ 150 ரூபா வரும்போது இந்த ஃப்ரீயை வச்சு நம்ம வந்துட்டு அந்த அமௌண்ட்டை பை பண்ணிக்கலாம். தென் இன்னொரு ஃப்ரீ அமௌண்ட் வந்துட்டு நமக்கு கிடைக்கிது, அதுவுமே நம்ம பார்த்துடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கோடு வந்துட்டு கொடுப்பாங்க. கிளைம் ரிவார்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல கோடு வந்துட்டு நம்ம என்டர் பண்ணோம் அப்படின்னாக்கா 20 ரூபி டெய்லியுமே ஆட் ஆகுது ஃப்ரீயாகவே. இதுவுமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணுவேன். இந்த ஆப்புக்கான அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்லேயும் நமக்கு கோடு கொடுப்பாங்க. நீங்கள் அதை பார்க்கலனாலும் கூட பரவாயில்ல, நம்மளோட சேனலில் வந்துட்டு நான் கொடுப்பேன். நீங்கள் அதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட டெலிகிராம் சேனல். பாருங்கள், நான் டெய்லியுமே கோடு வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் ஜாயின் பண்ணதுலேருந்து நான் ஒவ்வொன்றுமே வந்துட்டு கோடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வந்துட்டு எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு கோடு வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி நான் கொடுப்பேன். இன்றைக்கி உள்ள கோடுமே நம்மளோட டெலிகிராம் சேனல் நான் அப்டேட் பண்ணிடுவேன். அதை பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரீ அமௌண்ட்டை வச்சு நீங்கள் அந்த டெய்லியில் உள்ள 150 ரூபா வச்சு பிளானை பை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த பிளான் நீங்கள் ஃப்ரீயாகவே தான் பை பண்ணிக்க போகிறீங்க, ஓகேவா?
இப்போ பிளான் டீட்டெயில் பார்த்தாச்சு, ஃப்ரீயாக எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. இப்போ எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஹோம் பேஜ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ரீசார்ஜ் ஆப்ஷன் இருக்குது, பார்த்துக்கோங்க. ரீசார்ஜ் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் வந்துட்டு என்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஏதாவது பேமெண்ட் மெத்தடை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேமெண்ட் மெத்தட் எல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ரீசார்ஜ் பண்ணிவிட்டு இந்த ரெஃபர் நம்பர் இருக்குல்ல, அதை காப்பி பண்ணி வந்துட்டு இதில் யூடிஆர் கோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கம்பல்சரி என்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாலெட்டில் அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகும். நிறைய பேர் வந்துட்டு நான் என்டர் பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி என்டர் பண்ணல அப்படின்னாக்கா வாலெட்டில் அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகாது, ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் ரீசார்ஜ் பண்ண உடனே வாலெட்டில் அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகிடும். நமக்கு ஹோம் பேஜ்லேயும் ஷோ ஆகும். இப்போ பாருங்கள், ரீசார்ஜ் பேலன்ஸில் நான் 295 ரூபா ஆட் ஆயிடுச்சு. நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் 285 ப்ளஸ் வந்துட்டு ஜாயினிங் போனஸ் 10 ரூபா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சேர்த்து 295 ரூபா ஆட் ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த பிளானை வந்துட்டு பை பண்ணிக்கலாம். பாருங்கள், சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. பாருங்கள், டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்துட்டு நமக்கு 295 ரூபாங்கிற அமௌண்ட் வந்துட்டு ஷோ ஆகிட்டே இருக்கும். ப்ராடக்ட் ரெவன்யூன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல தான் நம்ம வந்து இந்த ஃபிக்ஸ்டு பிளான் இன்வெஸ்ட் பண்ணோம்ல 295 ரூபா, அந்த பிளானுக்கான அமௌண்ட் நமக்கு இதில் தான் ஆட் ஆகும். நமக்கு வேலெட்டில் ஆட் ஆகாது. ஸோ இந்த இடத்துல ஆட் ஆகிட்டு இருக்கும். இந்த அமௌண்ட் எப்போ நம்மளோட வேலெட்டுக்கு ஆட் ஆகும் அப்படின்னாக்கா 51 நாள் கழிச்சு தான் வேலெட்டில் வந்துட்டு ஆட் ஆகும். அப்போ நம்ம விட்ரால் பண்ணும்போது ஆப் க்ளோஸ் ஆகிடும், ஓகேவா? நம்ம வர ஃப்ரீ அமௌண்ட் வச்சு அந்த 150 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி தென் நமக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வரும். அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஆப்பில் மை ஆர்டர்ஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணி நம்ம பிளான் பை பண்ணது இந்த இடத்துல நம்ம செக் பண்ணிக்கலாம். மை பில்லுன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணி நமக்கு வர அமௌண்ட் எல்லாத்தையும் நம்ம இந்த இடத்துல செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த 20 ருபிலாம் எனக்கு வந்துட்டு அந்த கோடு யூஸ் பண்ணுறது மூலியமாக எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு தான். டெய்லியும் கம்பல்சரி நீங்கள் கோடு செக்கிங் இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த அமௌண்ட்டெல்லாம் கிடைக்கும். தென் நம்ம ரெஃபரல் பண்ணியுமே இதில் சூப்பரான ஒரு இன்கம் வந்துட்டு ஏர்ன் பண்ணிக்க முடியும். சென்டராக ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களோட லிங்க் இருக்கும், ஓகேவா? இந்த லிங்க்கை காப்பி பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட லிங்க்லேருந்து அவங்க ஏதாவது ஒரு ஃபஸ்ட்டு பிளான் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க பிளானை பை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கமிஷன் உங்களுக்கு ஆட் ஆகும். உங்களோட டேரக்ட் ரெஃபரலுக்கு 35% கமிஷன் கிடைக்குது. லெவல் 2க்கு வந்துட்டு 3%, லெவல் 3க்கு வந்துட்டு 1% கமிஷன்லாம் நமக்கு கிடைக்குது, ஓகேவா? அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. தென் நமக்கு ரெஃபரலுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா இன்கமும் கொடுத்துருக்காங்க. ஹோம் பேஜ் போயிடலாம்.
டெய்லி டாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் டெய்லி டாஸ்க் அண்டு டோட்டல் டாஸ்க்னு கொடுத்துருக்காங்க. இந்த டெய்லி டாஸ்க் அப்படின்னாக்கா நம்ம டெய்லியும் வந்துட்டு நம்ம இன்வைட் பண்ணுறது மூலியமாக வர அமௌண்ட்டு. இப்போ நம்ம 2 பேரும் இன்வைட் பண்ணோம் அப்படின்னாக்கா 20 ரூபா கிடைக்கும். 5 பேர் அதே அந்த 2 பேர் ப்ளஸ் 3 பேர் வந்துடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு 5 பேர் வந்துடுதா, இப்போ நமக்கு 100 ருபீஸ் கிடைக்கிது. 20 பேர் வந்துட்டாங்க அப்படின்னாக்கா 600 ரூபா கிடைக்கிது. 50 பேர் வந்துட்டாங்க அப்படின்னாக்கா 2000 கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் ஆகும். இதெல்லாம் ஒரே நாளில், இன்றைக்கி ஒரே நாளில் நீங்கள் இத்தனை பேர் ரெஃபரல் பண்ணிங்க அப்படின்னா தான் அமௌண்ட் அடக்கும். இன்றைக்கி ஒரு 2 பேர் பண்ணிவிட்டு நாளைக்கு 2 பேர் பண்ணும்போது உங்களுக்கு அகைன் ஃபஸ்ட்லேருந்து வர மாதிரி தான் இருக்கும். இதே டோட்டல் டாஸ்க் அப்படின்னாக்கா நமக்கு டோட்டல் மெம்பர்ஸுமே ஆட் ஆகுவாங்க. நம்ம ஜாயின் பண்ணதுலேருந்து க்ளோஸ் ஆகிற வரையும் மெம்பர்ஸ் இதில் ஆட் ஆகும். ஓகேவா? நம்ம டோட்டலாக 10 பேரை இன்வைட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா 150 ரூபா கிடைக்கும். 80 பேர் அப்படின்னாக்கா 3200. ஸோ இந்த மாதிரி நமக்கு இந்த டோட்டல் டாஸ்கில் வந்துட்டு அமௌண்ட் கிடைக்கிது. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு எல்லா ஆப்ஷனுமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை எப்படி விட்ரால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துலாம். பேங்க் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களோட பேங்க் நேம், உங்கள் name, account number and IFSC code, trade password வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ட்ரேட் பாஸ்வேர்டு அப்படின்னாக்கா நம்மளோட வித்ட்ரால் பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டு போடும்போது தான் நம்ம வித்ட்ரால் வந்துட்டு பண்ணிக்க முடியும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியான ஒரு நம்பர் வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய வாலெட்டில் 576 ரூபா இருக்குது. இந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு லைவாகவே வித்ட்ரால் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அமௌண்ட் வந்துட்டு என்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் மினிமம் வித்ட்ரால் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா 180 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும்தான் வித்ட்ரால் பண்ணிக்க முடியும். டெய்லி வந்துட்டு நம்ம மார்னிங் 8 o'clockலேருந்து ஈவினிங் 5 o'clock வரையும் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். 5% டேக்ஸ் போக நமக்கு 24 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு கிரெடிட் ஆகிடும். இப்போ வித்ட்ரால் ரெக்கார்டை கிளிக் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், அமௌண்ட் வந்துட்டு ப்ராசஸிங்கில் இருக்குது. ஒரு 1 ஹவருக்குள்ளேயே அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு கிரெடிட் ஆகிடும். அதையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், பேமெண்ட் வந்துட்டு எனக்கு சக்ஸஸ்ன்னு வந்துடுச்சு. நார்மல் மெசேஜுமே எனக்கு வந்துட்டு வந்துடுச்சு.
ஜஸ்ட் 1 ஹவருக்குள்ளேயே எனக்கு பேமெண்ட் வந்துட்டு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ காய்ஸ் எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம், மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் உங்களுக்கு ஏதாவது ரீசார்ஜ் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னாக்கா வித்ட்ரால் பண்ணி வரல அப்படின்னாலும் நீங்கள் ஹெல்ப் சென்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு கஸ்டமர் சர்வீஸை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். தென் இந்த டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ஆப்புக்கான அஃபீஷியல் குரூப், அதுலேயும் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மஸ்ட்டு நம்மளோட டெலிகிராம் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம்லையும் வந்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்துட்டு கமெண்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸோ மஸ்ட்டு வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.